அனைவருக்கும் வணக்கம். சிவன் பாடல். உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் என்னும் வர வேண்டும் பொன்னார் மேனியனே. உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் என்னும் வர வேண்டும் பொன்னார் மேனியனே. சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுருநாயகனே, சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுருநாயகனே, சிவபுராணமே போற்றிடும் ஹரனே, சிந்தையின் ஒளியே அண்ணாமலை. சிவம் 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 அன்பே சிவம். தினம் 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 செய்வோம் சிவதியானம். உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நாம் தினந்தோறும் என்னும் வர வேண்டும் பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியனே. ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை என்ன தேவாரம் பாட பாட வருமே மனம் கொள்ள. ஆதியான சிவனே சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே சிவஜோதியான சிவனே, ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை என்ன தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள. தாழ்வும் நிலை மாறாமல் காப்பவன் நீதானே, வாழும் வழி சொல்பவனே வள்ளல் பெருமானே அண்ணாமலையானே, அன்பின் பொருள் நீயே அருணாச்சல சிவனே, ஆற்றல் வடிவோனே சக்தியின் கலையாய் பக்தியின் நிலையாய் தோன்றும் சுடரோனே, உண்ணாமுலையின் துணையோனே. சிவம் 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 அன்பே சிவம். தினம் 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 செய்வோம் சிவதியானம். உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் என்னும் வர வேண்டும் பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியனே. தேடுகின்ற உள்ளம் யாவும் தேனாயருள் பெருகும், திருவாசகத்தை பேச பேச உள்ளம் உருகிவிடும். ஆதியான சிவனே சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே சிவஜோதியான சிவனே.
ஸ்ரீநிலை தருகின்ற சிவனே அருள்நேசன், ஜீவன் முக்தி அருள்கின்ற தவனே சோணேசன். உன்னை சுற்றாமல் உயிரில் உயிரில்லை, உன் மண்ணை பணியாமல் உய்யும் வழியில்லை. ஒரு பித்தனும் பிறையினை சூடிய பேரருள் அத்தனும் நீதானே, அண்ணாமலையின் இசை நீயே. சிவம் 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 அன்பே சிவம். தினம் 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 செய்வோம் சிவதியானம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.